ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன? ஓகே, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன கார்டு வருதுன்னு பார்ப்போமா? என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க? Patience, some things still need to be dealt with for this connection to manifest. Okay, இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கனெக்ஷன் வந்து ரொம்ப உண்மையாக ரொம்ப ஆழமானதாக இருக்குது. ஓகே, ஆனால் இப்போ வந்து அது உடனே வந்து முழுசாக வெளிப்படாத ஒரு ஸ்டேஜில் இருக்குது. ஓகே, ஒரு டீப் லவ், ஒரு ட்ரூ லவ் இருக்குது. ஆனால் அது இப்போது கம்ப்ளீட்டாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாத ஒரு ஸ்டேஜில் இருக்குது. ஓகே, patience கார்டு வருது அப்படின்னா இன்னும் சில விஷயங்கள் வந்து உங்களுக்குள்ளே கிளியர் ஆக வேண்டியிருக்கு. ஓகே, சில எமோஷ்னல் பிளாக்ஸ் இன்னுமே உங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குது. அது எல்லாமே கிளியர் ஆகணும். ஓகேவா, ரெண்டு பேருக்குள்ளேயும் நடக்கிற ஹீலிங் வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. ஓகே, இன்னும் நீங்கள் ஹீல் ஆக வேண்டியது நிறைய இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா வந்து லவ் ஏஞ்சல்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. பாஸ்டில் ஏற்பட்ட வலிகளாக இருக்கலாம், அந்த பிரேக்கப் பெயின் இன்னும் இருக்கும். இது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இப்போ இருக்கிற தடைகளாக இதெல்லாம் சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, உங்களுக்குள்ளே ஈகோ இருக்கலாம், உங்கள் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கலாம், நிறைய டவுட்ஸ் இருக்கலாம். ஓகே, இதோட ஃப்யூச்சர் என்ன அப்படின்னு ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் மேலே டவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி போகும், இவரை நம்பலாமா, இவங்களை நம்பலாமா, இந்த ஃப்யூச்சர் எப்படி போகும் அப்படின்னு ஒருத்தங்க வந்து இன்னொருத்தங்களை டவுட் பண்ணும். இல்லை ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேர் மேலே கூட டவுட் இருக்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்து டைமிங் வந்து மிஸ்மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, டைமிங் வந்து பொருத்தமாக இல்லை, மிஸ்மேட்ச் ஆகுது. ஒருத்தங்க ரெடியாக இருக்கீங்க, இன்னொருத்தங்க வந்து ரெடியாக இல்லை அப்படிங்கிறதையும் இந்த கார்டு வந்து நமக்கு சொல்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த கனெக்ஷனை ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ண, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற பாண்டிங்கை வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக ஆக்கிறதுக்கு யூனிவர்ஸ் வந்து ஒரு ஸ்லோ பேஸ் எடுத்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுதான் இதுக்கான காரணம். இந்த ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சரை பொறுத்த வரைக்கும் லவ் ஏஞ்சல்ஸ் சொல்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வெயிட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். ஓகே, இந்த கனெக்ஷன் வந்து மேனிஃபெஸ்ட் ஆகும். ஆனால் அது வந்து ரொம்ப ஃபோர்ஸ்டாலாம் இல்லை, நேச்சுரலாக ரைட் டைமில் ஒரு ரைட் ரிலேஷன்ஷிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஓகே, ஒரு நேச்சுரலாக வரும் இந்த ரிலேஷன்ஷிப். எதையுமே வந்து ரஷ் பண்ண வேண்டாம், ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? நீங்கள் புஷ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை, நீங்கள் சேஸ் பண்ணணுங்கிற தேவையும் இல்லை. ஓகே, யூனிவர்ஸை நம்புங்க, உங்களோட காம் எனர்ஜி போதும். ட்ரஸ்ட் அண்ட் உங்களோட பேஷன்ஸ் அண்ட் காம் எனர்ஜி போதும் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகேங்களா? ஸோ லவ் ஏஞ்சல்ஸ் வந்து டைரெக்டாக இந்த கார்டு மூலயமா கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட செல்ஃப் லவ்வில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், பொறுமையாக இருங்க. ஆங்ஸைட்டி, ஓவர் திங்கிங், டவுட்ஸ் இது எல்லாத்தையும் விட்டுருங்க. ஓகே, அது எதுவுமே தேவையில்லை. யூனிவர்ஸை நம்புங்கன்னு சொல்கிறாங்க. யூனிவர்ஸை நம்புங்க.
சைலன்ஸை வந்து ஒரு பயமாக நினைக்காதீங்க. நீங்களோ இல்லை உங்கள் பர்சனோ சைலன்ஸில் இருக்கீங்க இப்போ அப்படின்னா அதை நினச்சி பயப்படாதீங்க. இதனால் இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகிடுமோ அப்படின்லாம் பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. ஓகே, இது வந்து ஒரு ப்ரிப்ரேஷன் டைம். ஓகே, யூனிவர்ஸ் ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் வரணும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும், இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் டீப்பன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான டைம் தான் இந்த சைலன்ஸ் பீரியட். ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்ன, லவ் ஏஞ்சல்ஸ் இந்த கார்டு மூலயமா கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட இன்ட்யூஷன் உண்மை, நீங்கள் ஃபீல் பண்ணுறது உண்மை தான். ஓகே, இந்த லவ் வந்து ஃபேக் லவ்லாம் இல்லை. ஆனால் இப்போது நீங்கள் வெயிட் பண்ணுற patience தான் இந்த லவ்வை வந்து லைஃப் டைமாக கொண்டு போகும். இந்த லைஃப் டைமாக மாற்றுற, இந்த லவ்வை வந்து லைஃப் டைமாக கொண்டு போகிற ஒரு கீ என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களோட பொறுமை தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் சொல்கிறாங்க. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்சதை மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஓகே, இதை தான் வந்து இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த ரீடிங் ரீசனேட் ஆச்சு, இப்படி ஒரு மெசேஜை வந்து லவ் ஏஞ்சல்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கலெக்டிவ்ஸில் யாரோ சிலர் பொறுமையே இல்லாமல் இருக்க மாதிரி தெரியுது. ஓகே, நீங்கள் பொறுமையாக இருங்க அப்படின்னு லவ் ஏஞ்சல்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் இந்த மெசேஜை கொடுத்து நமக்கு வார்னிங் கொடுக்குறாங்க, அலர்ட் பண்ணுறாங்க நம்மளை. பொறுமை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ரீடிங் கேட்கும்போது, இந்த வீடியோ பார்க்கும்போது இது நமக்கான மெசேஜ் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக லவ் ஏஞ்சல்ஸ் இதை உங்களுக்கு தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இது ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப் அண்ட் கரியர் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன். அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம் ஃபார் பெய்டு பர்சனல் ரீடிங். ஓகேங்களா? அண்ட் நம்ம போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.